ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இப்போ திருச்செந்தூர் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல் நாளே நம்ம அங்கே தங்கியிருந்து மறுநாள் வந்து சாமி கும்பிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாரியே நாங்கள் வந்து முதல் நாள் வந்து திருச்செந்தூர் போயிட்டோம். போயிட்டு நாழி கிணற்றுல குளிச்சுட்டு கடல்லையும் குளிச்சுட்டு மூவர் சமாதி பக்கத்துலேயே இருக்குது, அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் வந்து நாங்கள் வந்து ரூம் போட்டிருந்தோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ரூம் ரூமெல்லாம் வந்து நல்லா வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. விடிய கிளம்புற வந்து ஒரு மூன்றரை மணி போல் நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். நூறுரூபா டிக்கெட் எடுத்தால் நாங்கள் வந்து சாமியை போய் கும்பிட்டோம். பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆறேகால் போல் பாலாபிஷேகம் நடந்தது. அதுதான் நாங்கள் பார்க்க முடிஞ்சுது. ஆறு ஆறேகால்லேருந்து ஆறரை மட்டும் இந்த பாலாபிஷேகம். அதை பார்த்துட்டு சாமியை திருப்தியாக கும்பிட்டுட்டு நாங்கள் வெளில வந்துட்டோம். இப்போ வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நாழி கிணறு இருக்கும். நாழி கிணறுக்கு பக்கத்துலேயே மூவர் சமாதி இருக்குது. கட்டாயம் வந்து இந்த கோயிலுக்கு போகிறவங்க மூவர் சமாதியை கும்பிட்டுட்டு வாங்க. ஏன்னா இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தவங்க இந்த மூணு பேர் தான். காசி சுவாமி, மௌன சுவாமி, ஆறுமுக சாமின்னு இந்த மூவர் தான் இந்த கோவில் வந்து உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தவங்க. இவங்களுக்கு பிற்பாடு இன்னும் ரெண்டு பேர் வந்து இந்த கோவிலை வந்து எடுத்து பண்ணுனாங்க. அவங்க ரெண்டு பேருடைய சமாதியும் திருச்செந்தூர் கோவிலுக்கு கொஞ்சம் தள்ளி ஊரில் ஊருக்குள்ளே இருக்குது அந்த ரெண்டு கோயில்களும். இப்போ இந்த மூவரையும் ச தரிசிச்சுட்டு நாங்கள் வந்து முருகனுடைய வாகனமான மயில் வாகனத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம். மயில் ரொம்ப அழகாக அங்கே உட்காந்துருந்தது. அதையும் பார்த்துட்டு ரொம்ப நிம்மதியாக நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். இதுதான் மூவர் சமாதி.
ஒன்று அடிங்க.